எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போறோம்னா, Chennai வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அந்த ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து போரூர் செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய மெகா மார்ட் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்னா டெஃபினட்டாக எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மெகா மார்ட்லேருந்து, அதாவது மெகா மார்ட்டுக்கு அடுத்து வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய சௌத்ரி நகர். இப்போ நம்ம சொல்லக்கூடிய காலி இடம் சௌத்ரி நகரில் தாங்க இருக்குது. இந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. இந்த இடத்தோட லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 30 அடிங்க. இந்த இடத்தோட லேண்டு டைமென்ஷன், அதாவது நீள அகலம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 30க்கு 40. இந்த இடத்தோட மொத்த அளவு, அதாவது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1200 சதுரடிங்க. இந்த இடம் Cmda Approved உள்ள அருமையான இடங்க. இந்த இடத்தோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா East Facing. இந்த இடத்தோட விலை, அதாவது இந்த இடத்தின் உரிமையாளர் வந்து எங்கள்கிட்ட சொன்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா 2.25 கோடி ரூபா சொல்கிறாங்க. அதாவதுங்க, இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு என்னடா வளசரவாக்கத்தில் சௌத்ரி நகரில் 2.25 கோடி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம். இந்த இடத்துடைய விலையை அந்த இடத்தின் உரிமையாளர் சொல்கிற ரேட்டு தாங்க சொல்கிறேன் நான். 2.25 கோடி ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இடத்த பார்த்து பிடிச்சிருக்குது அப்படின்னா ரேட்டை வந்து நீங்கள் டைரெக்டாகவே ஓனர்கிட்ட பேசிக்கலாம். சௌத்ரி நகர் அப்படின்னாவே ரொம்ப அருமையான ஏரியாங்க. காமா டீசெண்டாக நல்ல டெவலப் ஆன ஏரியா தான் சௌத்ரி நகர், வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய சௌத்ரி நகர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Flats கட்டலாம், இல்லைன்னா இண்டிவிஜுவல் வில்லா வந்து நீங்கள் கட்டலாம். நல்ல அருமையான ஏரியாங்க. அதே மாதிரி அரை கிரவுண்டுக்கு 30க்கு 40 சைஸ் வந்து கிடைக்கிறது கஷ்டம். இந்த இடத்துல அந்த சைஸும் இருக்குது, 30க்கு 40 இருக்குது. இந்த பதிவை பார்த்துட்டு வளசரவாக்கத்தில் சௌத்ரி நகரில் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுடைய ஸ்டாஃபை உங்களுக்கு இடம் காட்ட அனுப்பிச்சு வரோம். இடத்த பாருங்கள். கண்டிப்பாக வந்து இடம் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்காது. டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து அந்த இடம் பிடிக்கும்.
இடம் பிடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட பேசணும் இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள், டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம், ஓனர்கிட்டே வந்து நீங்கள் ரேட்டை வந்து பேசிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க, அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ இந்த இடம் கிடையாதுங்க. டைரெக்டாக வந்து ஓனர்கிட்ட தான் இருக்குது. அதனால் இடம் பார்த்து பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம், ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டை ஃபைனல் பண்ணுங்கள். ஓகேவா இருக்குது, ரேட் உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா டோக்கன் அட்வான்ஸ் பண்ணி டாக்குமெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய லீகல் அட்வைசர்கிட்ட கொடுங்க. உங்களுடைய லீகல் அட்வைசர் வந்து இந்த இடத்த வாங்கலாம், எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் இமிடியட்டாக வந்து பத்திரம் பதிவு பண்ணிக்கங்க. இந்த இடத்தின் உரிமையாளரை பொறுத்த வரைக்கும் உடனடியாக வந்து பத்திரம் யார் பதிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நல்ல ரேட்டை குறைச்சி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும். இடம் பிடிச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஓனர் மீட்டிங் தரோம். அதே மாதிரி இந்த இடம் வந்து Cmda Approved அப்படிங்காட்டி கண்டிப்பாக Bank Loan கிடைக்குங்க. Bank Loan Eligible property தாங்க இந்த லேண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.